வணக்கம் வியூவர்ஸ், நான் தான் Ungal Viyapari. நம்ம டெய்லியும் ஒரு ஒரு ஃபுட்ஸ் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இனி நம்ம பார்க்க வேண்டியதான் சாத்துக்குடி பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். ஒரு கல்யாண ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், எந்த ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், சாத்துக்குடி இல்லாமல் எந்த ஃபங்க்ஷனும் நடக்காது. இந்த முகூர்த்தம்னு வந்துட்டா சாத்துக்குடிக்கு வர வாழ்வு இருக்கே, அடடடடா. இந்த பை காய் போடுறதுக்கு அது டிமாண்ட் ஆகிடுது. இந்த சாத்துக்குடி 2 ரூபா 3 ரூபா கூட்டி போடுறாங்க. நம்ம எடுக்க ரெகுலராக எடுக்க போகிறவங்க போனால் சேர்த்து சொல்கிறாங்க. அப்படியேப்பட்ட சாத்துக்குடி பற்றி தான் பார்க்க போகிறோம். லோடு இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்று ஒன்றா இதுமாரி கூடையில் வச்சு தான் இறக்குவாங்க. கிலோ வச்சு தான் வரும். அப்போ தான் அது ஒரு கணக்காக போய் சேரும். அப்போ தான் கணக்கு பார்க்கவும் கரெக்டாக இருக்கும். எத்தனை கிலோ இறங்கியிருக்கு போயிருக்குங்கிறது நமக்கு தெளிவாக தெரியும். இன்றைக்கி நம்ம ஆர்டர் எடுத்த கடை உள்ளே இருக்கிறதுனால இப்படி தலையில் கொண்டு போய் தான் அங்கே கொட்டணும். அதை எடுத்துக்கிட்டு போயிட்டுருக்காரு உழைப்பாளி. நம்ம ஆர்டர் எடுத்த கடை தான் உலகநாதன் ஐயா கடை. இங்கே தான் ரெகுலராக ஆர்டர் எடுக்கிறேன். இவங்க தான் ஃபஸ்ட் கிளாஸாக உங்களுக்கு சாத்துக்குடி கொடுக்குறாரு. ரொம்ப வருஷமாக, கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலமாக இவர் இந்த வியாபாரத்தை பண்ணிகிட்ருக்காரு உலகநாதன் ஐயா. சாத்துக்குடி ஆரஞ்சுனாலே இவங்க தான் ஸ்பெஷல். ஃபஸ்ட் குவாலிட்டியாக கொடுக்கறதுல இவங்க ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லி. எப்பவுமே சாத்துக்குடி மூணு வகை சைஸாக வரும். அது மூணு வகை சைஸாக போட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஒரு சைஸ் கொடுத்துருந்தேன், அது இப்போ எவ்வளோ அழகாக போட ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். இப்படி தான் சைஸ் வாரியாக பிரிப்பாங்க. பிரித்து நமக்கு தேவையான ஆர்டரை ஃபுல் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. பாருங்கள், நம்ம ஆர்டரை ஃபுல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஒரு மூட்டையும் 20 கிலோ வரும். அது தகுந்த மாரி அவங்க ஃபுல் பண்ணி எடை வச்சு இதுமாரி இதே போல் பேக் பண்ணி அழகாக வைக்க ஆரம்பிச்சிடுவாங்க. உலகநாத ஐயா கடையில் எப்போவுமே வேலை செய்கிறவங்க எப்போவுமே புலி மாரி தான் வேலை பார்ப்பாங்க. எவ்வளோ பர்ஃபெக்டாக வேலை செய்கிறாங்க பாருங்கள். பார்க்குறது நமக்கே ஆவலாக இருக்குது பாருங்கள். கோயம்பேடு மார்க்கெட் வந்தால் கண்டிப்பாக உலகநாத ஐயா கடைக்கு வாங்க. நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு குவாலிட்டியோட சாத்துக்குடி ஆரஞ்சுலாம் கிடைக்கும். தெளிவாகவும் இருக்கும். ஆரஞ்சு போட பொதுவாக உடம்புக்கு நல்லது. டாக்டர்கிட்ட போனாலே சாத்துக்குடி ஜூஸு ஆரஞ்சு ஜூஸு குடிங்கன்னு தான் சொல்லுவாங்க. நம்ம ஆர்டர் ரெடி ஆகிடுச்சி பர்ஃபெக்டாக. இனிமேல் வண்டி ரெடியாக வந்துடுச்சு. இன்னும் ஏற்ற வேண்டியது தான். ஓகே வியூவர்ஸ், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் தட்டி விடுங்க, லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.